அனைவருக்கும் வணக்கம். இது தூரிகை ஜாலம் Graphics Designs தமிழில் கற்றல் மற்றும் பயிற்சிகள். நான் உங்கள் Mohan. நாம் தொடர்ந்து கோரல் டிராவில் இந்த யூடியூப் சேனலுக்கு ஒரு thumbnail எப்படி பண்ணுறது அப்படின்றத விஷயத்தை நாம் தொடர்ந்து பாகம் ஒன்று பாகம் ரெண்டு அப்படின்ற விஷயத்தில் ஒரு வடிவமைப்பை எப்படி செய்கிறதுங்கிறத முழுமையாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ நான் நான் வடிவமைச்ச பாகம் ரெண்டில் வடிவமைச்ச அந்த டிசைனை கொண்டு வந்து இப்போ பார்ட் மூணில் உங்களுக்கு ஒரு thumbnail வந்து நான் அழகாக க்ரியேட் பண்ணி காமிக்க போகிறேன். இந்த thumbnail நம்ம நமக்கு தேவையான பயன்பாடுகளை இதில் எழுத்துக்களை எல்லாம் சேர்த்து நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணி அழகாக மற்றவங்களும் பார்க்குறதுக்கும் நமக்கும் அழகாக இருக்கும், மற்றவங்க பார்வைக்கும் ரொம்ப அழகாக இருக்க மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோரல் டிராவில் ரொம்ப அற்புதமான thumbnail உருவாக்கலாம். ரைட், வாங்க நம்ம இப்போது இந்த டிசைன் thumbnail எப்படி டிசைன் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போ இங்கே நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க இந்த இதனுடைய ஒர்க்கு ஸ்பேஸ் எவ்வளோ அப்படின்றத நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். பாருங்கள், இதனுடைய ஒர்க்கு ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஆய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வித்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பிக்சலில் எடுத்துருக்கிறேன். நம்ம போன இதுலையெல்லாம் எம்எம்மில் வச்சு செஞ்சோம். நம்ம டெஸ்க்டாப் இந்த மாதிரி விண்டோ ஸ்க்ரீனில் தெரிகிற விஷயங்களை வந்து பிக்சலில் கொடுத்துக்கலாம். அது பிரிண்ட்டுக்கு நமக்கு வேண்டியதில்லை, அதனால் நம்ம பிக்சலில் வச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பிக்சல் வந்து வித்து வச்சுக்கிறோம். ஆயிரத்தி எண்பது பிக்சல் ஹைட் வச்சுக்கிறோம். நம்ம கலர் மோடு பார்த்திங்கன்னா நம்ம ஆர்ஜிபி கலர் மோட்லேயே இதை செட் பண்ணிக்கிறோம். அப்புறம் நமக்கு ரெண்டரிங் ரெசல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முந்நூறு எப்போவுமே டிஃபால்ட்டாக கொரல்ட்ராவில் முந்நூறு ஃபிட்டிங் இருக்குது. நான் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு எட்நூறு பிக்சலில் வந்து எட்நூறு டிபியை வந்து இப்போ வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ அது எப்படி நான் எட்நூறு வச்சாலும் சரி, நீங்கள் அதுக்கு மேலே வச்சாலும் நமக்கு அவுட்புட் என்னவோ அவ்வளோதான் வரும். எந்த அளவுக்கு பிக்சல் அதிகப்படுத்தினாலும் நம்ம பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அவ்வளோதான். அதனால் நான் இங்கே ஒரு எட்நூறு பிக்சல் மட்டும் ஃபிட் பண்ணிக்கிறேன். நீங்களும் எட்நூறு ஃபிட் பிக்சல் வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மோடு வந்து என்ஹான்ஸ் மோட்லேயே வச்சுருக்கிறேன். வச்சுட்டு இதை நான் இந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இங்கே நீங்கள் பார்த்துட்ருக்க இதுதான் ஒர்க்கு ஸ்பேஸு.
இதில் நீங்கள் இன்னும் கவனிக்க வேண்டியது, இங்கே நல்லா கவனிச்சுக்கோங்க. பாருங்கள், நான் என்னுடைய ஏரோவில் வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் மெயினான அளவுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பிக்சல், ஆயிரத்தி ஐம்பது பிக்சல், ஒரு முழு ஸ்க்ரீன். இப்போ என்னுடைய முழு ஸ்க்ரீன் என்ன இருக்குதோ அந்த ஸ்க்ரீன் அளவுக்கு வந்து நான் இங்கே ஒரு ஒர்க் ஸ்பேஸை இது பண்ணியிருக்கேன். இதேவே தான் நம்ம டிசைன் பண்ணி நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணி thumbnail யூஸ் பண்ண போகிறோம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பிக்சலுக்கு ஆயிரத்தி ஐம்பது பிக்சல் நீங்கள் டாக்குமெண்ட் ரெடி பண்ணிக்கோங்க. ரைட், ஓகே, நாம் இப்போ இப்போ ரெடி பண்ணிட்டோம் டாக்குமெண்ட்டு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண இந்த டிசைன் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த டிசைனுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதனுடைய அவுட்லைன் மட்டும் நம்ம அதிகப்படுத்தியிருக்கோம். இங்கே பாருங்கள், அவுட்லைன் பென் டூல் இருக்குது. இந்த அவுட்லைன் பென் டூலை நான் உங்களோட உங்களுடைய கர்சரில் லெஃப்ட் கிளிக்கை கொண்டு போய் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பக்கம் வந்து ஒரு பாக்ஸு வந்து ஹைலைட் ஆகும். அந்த பாக்ஸில் அவுட்லைன் பென்னுன்னு இருக்குது பாருங்கள். அதனுடைய ஷார்ட்கட் எஃப் டுவெல், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னு பாருங்கள், இந்த அவுட்லைனுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டி பாக்ஸ் உடனே நமக்கு ஒன்று கிடச்சிருக்கு. அந்த இதில் வந்து பாருங்கள், நான் ஒரு இதனுடைய கலர் அப்படின்றப்போ அதனுடைய கலர் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இதனுடைய கலர் பர்சன்டேஜ் உங்களுக்கு கீழே எடுத்து காமிக்கிறேன். இதில் இதில் காமிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே கொண்டு போகிறேன் பாருங்கள். இதனுடைய கலர் பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் நிறமான வண்ணம் மாதிரி இருக்குது. அதனுடைய ரெட்டோட வேல்யூ என்னன்னு கேட்டால் இரநூத்தி முப்பத்தெட்டு, க்ரீனோட வேல்யூ இரநூத்தி ஒன்று, அப்புறம் ப்ளூவோட வேல்யூ எண்பத்தேழு. அதனுடைய கலர் கோடு என்னன்னு கேட்டால் hash double E C nine five seven அதனுடைய கலர் கோட். இந்த கலர் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த கலர் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த டிசைனுக்கு இந்த மாதிரி ஒரு கலர் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் இதை கொடுத்துருக்குறேன். நீங்கள் எது வேணால் கொடுத்துக்குங்க. அப்புறம் பாருங்கள், நமக்கு இங்கே கார்னர்ஸ் இருக்குது. இந்த கார்னர்கள்லாம் இருக்குது பாருங்கள். கார்னர் நமக்கு வந்து மைட்ரீட் கார்னராக வேணுமா, இல்லது ரவுண்டு கார்னராக வேணுமா, அல்லது பெவல் கார்னராக வேணுமா அப்படின்னு கேட்குது. இதெல்லாம் இந்த கார்னர் என்னான்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம இங்கே உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இந்த இந்த இது சொல்லி முடிச்சிடுறேன். இங்கே இருக்குது பாருங்கள், என்னுடைய கர்சரில் இந்த கா இந்த நுனியை தான் வந்து இங்கே கார்னர் வந்து தீர்மானிச்சுக்கிறோம். கூர்மையாக வேணுமா அல்லது கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி வேணுமா அல்லது குறுக்கு வெட்டாக வேணுமா அப்படின்றது இங்கே தீர்மானிச்சுக்கலாம். நான் கூர்மையாகவே இருக்கட்டும்னு நான் நினைக்கிறேன் டிசைனில். அப்புறம் மெல்டர் லிமிட்டுன்னு கொடுத்துருக்குது. இங்கே மெல்டர் லிமிட்டு அது ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ டிகிரிலே தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே நான் பிக்சல் கொடுத்துக்கிறேன் பாருங்கள். எனக்கு இப்போ இந்த எவ்வளோ திக்னஸ் வேணும் அப்படின்றதுக்காக நான் இங்கே பிக்சல் கொடுத்துக்கிறேன். நான் நீங்களும் கொடுத்துக்குங்க, ஒரு இருபத்தஞ்சி பிக்சல் கொடுத்துக்குங்க. கலர் நீங்கள் சூஸ் பண்ணிடுங்க, இந்த கலர் சூஸ் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சி பிக்சல் வந்து வித்து வச்சுக்கோங்க. அந்த அவுட்லைனோட திக்னஸ் வித்து வந்து, ஏன்னா நம்ம பிக்சலில் பண்ண போகிறோம், அதனால் இருபத்தஞ்சி பிக்சல்லே நீங்களும் வச்சுக்கோங்க.
அப்புறம் கீழே பாருங்கள், லைன் கேப்புன்னு இருக்குது. லைன் கேப்பு வந்து நீங்கள் எப்போ நீங்கள் ரவுண்டாக வச்சுக்கிறனால வச்சுக்கலாம், அல்லது ஸ்கொயர் கேப்பாகவும் வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ வச்சுக்கோங்க. நம்ம இங்கே எப்பவும் போல் ஸ்கொயர் கேப்லேயே வச்சுக்கிறோம். அப்புறம் இந்த பொசிஷன் வந்து பாருங்கள், பொசிஷன் மிடில் பொசிஷனில் வந்து வச்சுருக்கோம். என்ன பொசிஷன்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்க நோடு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நோடு. இந்த நோடு வந்து இந்த இந்த பார்டருக்கு, இந்த அவுட்லைன் பார்டரோட சென்டரில் வரணுமா, அல்லது கீழ் பகுதியில் வரணுமா, அல்லது மேல் பகுதியில் வரணுமா அப்படின்னு கேட்குது. நம்ம பொசிஷனை வந்து சென்டர்லேயே வச்சுக்கலாம். அப்போ தான் அது நமக்கு இதாக இருக்கும். நான் சென்டர் செலக்ட் பண்ணிட்டேன். இங்கே இருக்கிறத நீங்களும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பிஹிண்டு ஃபில்லுன்றதை நீங்கள் டிக் பண்ணிடுங்க. அப்போ தான் அதுக்கு பின்னாடி பார்டரு வரும், இல்லாட்டி முன்னாடி வந்துடும் பார்டர் அசிங்கமாகி போயிடும். பிஹிண்ட் ஃபில்லுன்னு கொடுத்துருங்க. ஸ்கேல் வித் ஆப்ஜெக்ட்னா இந்த நம்ம ரெடி பண்ணியிருக்க ஆப்ஜெக்டை மையம், நான் ஆப்ஜெக்டை பிடி அந்த ஆப்ஜெக்ட் எப்படி இருக்குதோ அதனுடைய வடிவத்துக்கு தகுந்த மாதிரியே அவுட்லைன் வரணும் அப்படின்றதுனுடைய ஒரு ஜாமெண்ட்ரி தான் கோரல் ட்ராவோட ஜாமெண்ட்ரி தான் ஸ்கேல் வித் ஆப்ஜெக்ட்டுங்கிறது. நம்ம இந்த ஆப்ஜெக்டை கொடுத்துக்கிறோம். நீங்கள் இங்கே இங்கே பாருங்கள், இங்கே ஏரோஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஏரோஸ் கூட இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் கொடுத்து உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி இந்த டிசைனை நீங்கள் மாற்றிக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு இதை மட்டும் சொல்கிறேன். இப்போ இங்கே கொடுத்துட்டு நான் ஓகே பண்ணிட்டேன். ஓகே பண்ணிவிட்டு நான் இந்த கலர் சூஸ் பண்ணிக்கிருக்கேன். அடுத்தது பாருங்கள், இதுக்கு ஒரு நீங்கள் இதுக்கு ஒரு பேக்ரவுண்டு கொடுக்கலாம். இந்த பேக்ரவுண்ட் எப்படின்னா, நம்ம ஒர்க்கு ஸ்பேஸ் இங்கே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பிக்சலுக்கு ஆயிரத்தி எண்பது பிக்சல் இருக்குது. நமக்கு ஷிஃப்ட்டு கீயை வந்து நம்ம கீபோர்டில் ஷிஃப்ட் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ரெக்டாங்கிள் டூல் இருக்குல்ல, அது நேருக்கு மவுஸை கொண்டு போகிறோம். கொண்டு போய் அது மேலே நம்மளுடைய மவுஸில் லெஃப்ட்டு கிளிக் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம ஆள்காட்டி விரலில் வந்து ஒரு டபுள் கிளிக் பண்ணோம்னா, தொடர்ந்து ரெண்டு தடவை அடித்தோம்னா என்ன ஆகும்னா இங்கே ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆயிரும். ஏன் ஓப்பன் ஆகலைன்னு கேட்காதீங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கோசரம் பண்ணிகிட்ருக்கேன். நான் இப்போது இதெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிறோசரம் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நம்ம ஒரு டபுள் கிளிக் பண்ணிட்டோம்னா நம்ம ஒர்க்கு ஸ்பேஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் கிடச்சிரும். அந்த பேக்ரவுண்டுக்கு வந்து நம்ம ஒரு கலரை கொடுக்குறோம். பாருங்கள், அந்த பேக்ரவுண்டை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நான் இங்கே இங்கே லேயரை வந்து நீங்கள் ரொம்ப வந்து முக்கியமாக வந்து லேயர் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஃபோட்டோஷாப்பில் எப்படி வந்து லேயர் ரொம்ப முக்கியமாக நம்ம பயன்படுத்துகிறோமோ அது மாதிரி தான் நம்ம கோரல் ட்ராவ்லையும். இங்கே பாருங்கள், லேயர் ஆப்ஜெக்ட் மேனேஜர் இருக்குது பார்த்தீங்களா. ஆப்ஜெக்ட் மேனேஜர் கீழே பாருங்கள், நியூ லேயர் இருக்குது. அதே மாதிரி new master layer all pages, அப்புறம் கீழே new master layer old pages. இந்த லேயர் ப பற்றின பாடங்களை உங்களுக்கு நான் தனியாக சொல்கிறேன். இப்போ இந்த லேயரை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
எந்த ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்தோம்னாலும் அதுக்கு ஒரு நியூ லேயர் கொடுத்து அதுக்கு ஒரு பேர் கொடுத்து தனியாக வச்சுக்கிட்டோம்னா, இப்போ நிறையா வந்து ஆப்ஜெக்ட் ஒரு முந்நூறு நானூறு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணிட்டோம்னா அதில் ஒரு நானூற்றி தொண்ணூறாவது ஆப்ஜெக்ட்டை நம்ம செலக்ட் பண்ணி அதுக்கு எடிட் பண்ணணும் அப்படின்னம்னா நம்ம தேடிக்கிட்டு இருக்கணும். அந்த சமயத்தில் நம்ம இங்கே லேயருக்கு கரெக்டான நேம் கொடுத்து அந்த நம்பர் கொடுத்து வச்சிட்டோம்னா, எத்தனாவது ஆப்ஜெக்ட் அப்படின்ற நம்பர் கொடுத்து வச்சிட்டோம்னா நம்ம கரெக்டாக அந்த லேயரை கிளிக் பண்ணி நம்ம அதை எடிட் பண்ணிக்கலாம். இது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம். அதனால் லேயர் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், கவனத்தில் வச்சுக்கோங்க. ரைட், ஓகே. நம்ம இப்போ இதனுடைய பேக்ரவுண்டை வந்து எப்படி செட் பண்ணியிருக்கோன்றதை சொல்கிறோம். இங்கே பாருங்கள், நான் லேயரில் மெ லேயர் நான் மெயின்டைன் பண்ணியிருக்கேன். அப்போ மெயின் பேஜு இங்கே வந்து லேயர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதை நான் வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், பார்த்தீங்களா? இந்த மாதிரி நான் ஒரு ரெக்டாங்குலர் எடுத்துக்கிட்டேன். ரெக்டாங்குலருக்கு இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் சம்மந்தமாக அந்த கலரோட வேல்யூ சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் அதை நோட் பண்ணி அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். அந்த கலரோட வேல்யூ இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். கலர் வந்து ரெட்டு வந்து இரநூத்தம்பத்தி ரெண்டு, க்ரீன் வந்து நாற்பத்தொம்போது, அப்புறம் ப்ளூ வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று. Hash F C three one nine seven இதனோட கலர் கோடு. நீங்கள் கண்ட்ரோல் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு உங்கள் ஆப்ஜெக்ட்டுக்கு இது பண்ணிக்கலாம். இது எப்படி வந்து இந்த கலர் கோடை வந்து சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலரை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், பென்டான் சாலிட் கோட்டுன்ட்டு நான் பாருங்கள் விண்டோஸில் போங்க. விண்டோஸில் கலர் பேலட் இருக்குது. அந்த கலர் பேலட்டில் இந்த பென்டான் சாலிட் கோட்டுன்ட்டு ஒரு கலர் இருக்குதுல்ல, அந்த கலர் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. நான் பென்டான் சாலிட் கோட்டு கலர் தேர்ந்தெடுத்துக்கிறேன். டிஃபால்ட்டாக ஆர்ஜிபி இருக்குது. பென்டான் கலர் கோட்டு வந்து எனக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு பார்வைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றனால அதை கொஞ்சம் அந்த கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் நீங்களும் அதை எடுத்துக்கோங்க. இங்கே இருக்குது பாருங்கள், பென்டான் கீழே வந்து ஒரு கலர் காமிக்குது பாருங்கள், அந்த கலரை தான் நம்ம தேர்ந்தெடுத்துருக்கோம். பென்டான் ரோடோமைன் ரெட் அப்படின்ட்டு, பென்டான் ரோடோமைன் ரெட் சி அப்படின்ற கலரை வந்து நம்ம இதுக்கு எடுத்திருக்கோம். அதனோட I D seven, density hundred percent இருக்குது டென்சிட்டி. அந்த கலரை நம்ம இதுக்கு எடுத்திருக்கோம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும், அதனால் இதை எடுத்திருக்கோம். நீங்களும் இந்த இந்த நான் சொன்ன கலரை எடுத்துக்கோங்க. அதனுடைய வேல்யூ தான் இங்கே நான் உங்களுக்கு சொன்னது. இங்கே நம்ம கீழே இருக்குது பாருங்கள், இந்த ஸ்டேட்டஸ் பார் கீழே இருக்க ஸ்டேட்டஸ் பாரில் add colour to the colour palette அப்படின்ட்டு ஒரு உறிஞ்சி இருக்குது பாருங்கள். உறிஞ்சி நம்ம மருந்து அந்த மருந்து உறிஞ்சுற மாதிரி இங்கு உறிஞ்சிரோம்ல, அந்த மாதிரி உறிஞ்சு குழல் இங்கே ஒன்று இருக்குது. அந்த உறிஞ்சு குழலை கிளிக் பண்ணி இங்கே கொண்டு வந்தீங்கன்னா இதனுடைய வேல்யூ சொல்லிடும். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆறு ஜி முப்பத்தி ரெண்டு பி நூற்றி அறுபத்தி நாலு. இந்த கலரை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி இதுக்கு கிளிக் கொடுத்துருங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா கலர் அப்ளை ஆயிரும். அப்புறம் இதுக்கு நீங்கள் இங்கே இருக்க எஃபெக்ட்டுக்குள்ள என்ன கூட கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு சும்மா ஒரு க்ளூ கொடுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா க்ரியேட்டர்ஸ், நீங்களும் க்ரியேட்டர். நம்ம ஒரு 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 பாடத்தை எடுத்து சொல்கிறோம், புதுசாக இதை க கற்றுக்கிறவங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு பாடத்தை சொல்கிறோம். நிறையா டிசைனர்கள் இருக்காங்க, க்ரியேட்டர் இருக்காங்க. அவங்கவுங்க சிந்தனைக்கு தகுந்த மாதிரி அவங்க டிசைன் பண்ணுவாங்க. நம்ம நம்ம இங்கே டிசைனை வந்து சொல்லி கொடுக்கல, ஆனால் ஒரு புதுசாக ஒரு நம்ம நம்மளுடைய இதை வந்து corel draw கற்றுக்கணுன்ற ஆர்வத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்கு, அவங்களுடைய படைப்பாற்றலை பெருக்கிறதுக்கோசரம் நம்ம ஒரு சின்ன ப ஒரு சி விஷயங்களை நம்ம இங்கே செஞ்சு காமிக்கிறோம். நம்ம இந்த கலர் தேர்ந்தெடுத்துட்டு இங்கே இருக்குது பாருங்கள், இந்த drop shadow, contour, blend, distance, envelope, extrude, இதில் எது வேணால் நீங்கள் இந்த மாதிரி இதில் க்ரியேட் பண்ணி நீங்கள் இந்த பேக்ரவுண்டை இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நல்லா டெகரே இது பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு க்ளூ உங்களுக்கு ஒரு டிப்ஸு கொடுத்துட்றேன். க்ரியேட்டிவ் கொடுக்க கொடுக்கல உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் நான். இதில் இந்த மாதிரி கலர் கொடுத்துங்க. கொடுத்துட்டு இதை நம்ம பே பேனரோட பேக் சைடு கொண்டு போய்க்கலாம். நான் என்னோடய கண்ட்ரோல் பேஜ் பேஜ் எண்டுக்கு கொடுக்குறேன். பேஜ் எண்டு கொடுத்துட்டா என்ன ஆகும்னு பார்க்கலாம். Object will be moved to another layer அப்படின்னு கேட்குது. சரி ஓகேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு பின்னாடி மூவ் ஆயிடுச்சு. இப்போ நான் இங்கே ஒரு நம்ம செட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் இந்த பூவு. இந்த செட் பண்ணி வச்சுருந்த பூவை கொஞ்சம் நவுத்தி வைக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு வேல்யூ வச்சுருக்கிறேன். நான் நவுத்தி வச்சுக்கிறதுக்கு ஒரு வேல்யூ வச்சுருக்கேன். அந்த வேல்யூவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வேல்யூ என்னன்னு பாருங்கள். ஒரு இங்கே பாருங்கள், எக்ஸ் எக்ஸ் ஒய் ஆக்சஸ்ன்ட்டு இங்கே இருக்க ஆப்ஜெக்ட் பொசிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஜெக்ட் பொசிஷனில் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. எக்ஸ் ஆக்சஸில் வந்து ஆயிரத்தி நானூற்றம்பதுன்னு பொசிஷன் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதுன்னு டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சுன்னு டைப் பண்ணிக்கோங்க. சாரி, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் கீழே வந்து ஒய் ஆக்சஸில் ஆறுநூற்றி எண்பத்தஞ்சு அறுநூற்றி எண்பத்தஞ்சு பிக்சல் அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுத்துருங்க. என்ட்ரு கொடுத்துருச்சுன்னா அது ஒரு பக்கம் ஓடி போய் நிற்கும். அதை ஒரு கணக்கில் வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இங்கே ஒரு பார்டர் கொடுக்குறோம் நம்ம. அதனுடைய அளவு வந்து சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி பாக்ஸில் இந்த மாதிரி சின்னதாக வந்து வரைஞ்சிக்கிறோம். இந்த மாதிரி இழுத்து வச்சுக்கிறோம். இதுதான் வந்து இங்கே கொடுக்குற பார்டரு. இதுக்கும் வந்து ஒரு எல்லோ கலர் இந்த மாதிரி கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இந்த கிரேடியன்ட் ஃபில் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கிரேடியன்ட் ஃபில்லில் இப்படி கொடுத்துருக்கோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிரேடியன்ட் ஃபில்லு கொடுத்துருக்கோம். ஒரு பக்கம் அதிக ஒரு பக்கம் கிளேர் அடிக்கிற மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அப்புறம் அதனுடைய அவுட்லைன் எடுத்துட்டோம். இந்த அவுட்லைனை வந்து இங்கே ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த பெருக்கல் இருக்குது பாருங்கள், அதில் கொண்டு போய் left side right side click பண்ணிங்கன்னா இதாகிப்போம். அப்படி பண்ணிங்கன்னா என்ன ஆகும், இந்த பாருங்கள் இங்கே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி ஒரு ஷேடு கிடைக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம்.
இப்போ இதை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நான் மேலேயும் கீழேயும் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இங்கே மேலே வச்சுருக்கேன், டாப்பில் ஒன்று வச்சுருக்கேன், அதே போல் இங்கே பாட்டத்தில் ஒன்று வச்சுருக்கேன். உங்களுக்கு அலைன்மெண்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதா? இதுதான். இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களும் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. பேஜுக்கே கொண்டு வந்துடுறேன். அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு இங்கேயும் வந்து இங்கே மஞ்சள் கலர் தான் கொடுத்துருக்கோம். அந்த மஞ்சள் சம்மந்தமான ஒரு கலர் கொடுத்துருக்கோம். அதனுடைய கலர் கோடு உங்களுக்கு வேணும்னாலும் கொடுக்கலாம், அல்லது நீங்கள் உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு எந்த கலர் வேணுமோ அதை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு செட் பண்ணிக்கலாங்க. இங்கே மஞ்சள் கலரு கூட சொல்லிடுறேன். அதனோட ஆர் வேல்யூ ஆர் வந்து இரநூத்தி முப்பத்தெட்டு, ஜி வந்து இரநூத்தி ஒன்று, பி வந்து எண்பத்தேழு. இங்கே பாருங்கள், ஆஷ் கோடு இருக்குது, அந்த கலர் கோடு இருக்குது, hash double E C nine five seven. இந்த கோடு வந்து நம்ம கலர் கோடு இங்கே இருக்குதுல்ல, இந்த பெட்டிக்குள்ளே அடித்தோம்னா வரும். இங்கே பாருங்கள், இது மோர் கலர்னு கொடுத்தீங்கன்னா இங்கே நேமுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த நேம் வந்து நம்ம இந்த கலர் கோடு உங்களுக்கு சொன்னேன்ல, அந்த கலர் கோடை அடிச்சிங்கன்னா அந்த கலரை கண்டுபிடிச்சி கொடுத்துரும். ஆஷ் எங்கே அந்த பாருங்கள், ஆஷ் போட்டு கீழே double E double E C nine five seven இந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா, இந்த மாதிரி கொடுத்தீங்கனாலே இங்கே உடனே வந்து கலர் வந்து தெரியுது பார்த்தீங்களா? இது கொடுத்துட்டு ஓகே பண்ணிங்கன்னா அந்த கலர் தேர்வாயிரும், இங்கே சூஸ் ஆயிரும். இதுதான். அது எப்படி கொடுக்குறோன்னா இங்கே அவுட்லைனில் போகணும். அவுட்லைனில் போய் டபுள் கிளிக், இந்த பெட்டியை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கீழே பாருங்கள், இந்த பெட்டியை டபுள் கிளிக் பண்ணணும். பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் வரும். இங்கே கலர் வந்து ஆப்ஷன் இருக்குது. அது நம்ம இங்கேருந்து கூட போகலாம், பென் டூல்லேருந்து கூட அவுட்லைன் போகலாம். இந்த பாருங்கள், பென் டூலு, இந்த பென் டூலை செலக்ட் பண்ணி இங்கே வந்துருச்சு பாருங்கள். இதுக்குள்ளே இந்த கலர் பேலட்டை இது பண்ணுறீங்க, அதுக்குள்ளே உறிஞ்சி குழல் பக்கத்தில் ஒரு மோருன்ட்டு ஆப்ஷன் இருக்குது. அந்த மோரை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், மோடு மோடுன்னு இருக்குது, மிக்சருன்னு இருக்குது, பேலட்டுன்னு இருக்குது, இந்த மாதிரி வண்ணங்கள் இருக்குது. இதையும் பாருங்கள். இன்னும் நம்ம இந்த கலர் பற்றின ஒரு இன்னும் வகுப்புகளையெல்லாம் இன்னும் இன்னும் சொல்லித்தரலாம். அடிப்படை வண்ணங்களை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றதெல்லாம் சொல்லித்தரலாம் அடுத்த வகுப்புகளில். இப்போ இதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஆர்ஜிபியில் எடுத்துருக்கனால இங்கே ஆர்ஜிபின்னு வச்சுருக்கோம். இன்னும் கீழே இந்த மோடு கீழே பாருங்கள், இன்னும் நிறைய கலர் இருக்குது. சிஎம்ஒய் இருக்குது, C M Y K, R G B, H S B, H S, H L S, lab, Y I Q, grey scale, அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் கலர். இந்த கலர்கள்லாம் எங்கெங்கே பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத கலர் தியரியை நம்ம வந்து ஒவ்வொரு பாடங்கள் சொல்கிறப்போ ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் அதை பற்றி ஒன்றும் சந்தேகப்படுத்திக்க வேண்டாம். நம்ம வேலை இந்த இதில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். நம்ம இந்த கலர் சூஸ் பண்ணி ஓகே பண்ணியாச்சு. Right, okay. இப்போ பாருங்கள், இந்த டிசைன் இங்கே இருக்குது. இந்த டிசைனுக்கு வந்து நான் ஏற்கனவே வந்து ஒரு இது பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை உங்களுக்கோசரம் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கலர் லோகோன்னு கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்டர் வந்து பாருங்கள், வெர்டிக்கல் பார்டர் ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த வெர்டிக்கல் பார்டரை ஓப்பன் பண்ணுறேன். அப்புறம் ஹரிசாண்டல் பார்டர் ஒன்று கொடுத்துருக்கேன், அதையும் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கலர் ஒன்று கொடுத்துருக்குறேன். அப்புறம் பாருங்கள், இந்த இதை வந்து பேக் சைடு கொண்டு போயிடலாம், அல்லது இதை வந்து ஃப்ரண்ட் சைடு கொண்டு வந்துடலாம். நான் என்னோடய பேஜு பேஜ் அப்பு கொடுத்து முன்னாடி கொண்டு வரேன். வரலை, வருது. இதையும் வந்து கொஞ்சம் பேஜ் அப் கொடுத்துட்றேன். மறுபடியும் வந்து object will be moved to another layer அப்படின்னு கேட்குது. நான் இங்கே கொஞ்சம் லேயர் வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறேன், அது அதனால் அப்படி கேட்குது. இப்போ நான் இதை முன்னாடி கொண்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து ஒரு இந்த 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 இதுக்குள்ளே வந்து ஒரு கலர் ஃபில் பண்ணியிருக்கேன். அது என்ன கலர்னு கேட்டிங்கன்னா டார்க் க்ரீன் அப்படின்ற கலரு. டார்க் க்ரீன் இல்லை இல்லை பென்டான் எக்ஸோக்ரோம் பிளாக் அப்படின்ற மாதிரி ஒரு கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இல்லை செக் பண்ணி சொல்லிடுறேன் உங்களுக்கு அது என்ன கலருன்ட்டு. இது டார்க் க்ரீன் இதில் கொடுத்துருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டார்க் க்ரீன் கொடுத்துக்குங்க. கொடுத்துக்கிட்டு பயிற்சி பண்ணுங்கள். Right, okay. இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த இங்கே மேலே வந்து இந்த பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பார்டர்களே வந்து அப்படி ஒவ்வொன்றா எடுத்து வச்சுருக்கேன். இதில் இது ஒரு தனி பார்டரு, இந்த பாருங்கள், இது ஒரு தனி பார்டரு. அப்புறம் இது இங்கே ஒரு பார்டர் வச்சுருக்கேன். இதுவும் பாருங்கள், இதுவும் தனி பார்டர் தான். அதையும் வந்து இங்கே இந்த பாயிண்ட்டுக்கு நேராக சென்டரில் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த முனி, இந்த நுனை நுனி வந்து இந்த பாக்ஸுக்கு சென்டர், அந்த சென்டர் லைனில், ஏன்னா சப்பேத்து இருக்குல்ல, இந்த இதோட லைனில் வர மாதிரி வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு நம்ம பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து ஏற்கனவே க்ரியேட் பண்ணது இங்கே இருக்குது. நம்ம இங்கே வந்து புதுசாக ஒன்று இது பண்ணி வச்சுருக்கோம், உங்களுக்கு காமிக்கிறேன். Right, okay. இப்போ நம்ம ஒரு டிசைனை வந்து இங்கே கொண்டாந்தாச்சு. இதுக்குள்ளே வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு லோகோ ஃபிட் பண்ணிக்கலாம். ரைட், ஓகே. நான் ஒரு லோகோ ஃபிட் பண்ணுறேன். ஏற்கனவே நம்ம கோரல் லோகோ வந்து ஒன்று செஞ்சு வச்சுருக்கோம். அந்த கோரல் லோகோ வந்து இங்கே கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், கோரல் லோகோன்ட்டு நான் இங்கே இப்போ லேயர் மேனேஜ்மெண்ட்டில் டைட்டில் கொடுத்து வச்சுருக்கேன். அதை நான் ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஷோ பண்ணிட்டேன். அது வந்து பேக்கில் இருக்குது. இப்போ நான் வந்து பேஜ் முன்னாடி கொண்டு வரேன். இல்லாட்டி page page down page up இன்னும் கொஞ்சம் அப் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது வந்துடும் நினைக்கிறேன். கோரோ இந்த கோரல் லோகோ செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் டூலில் செலக்ட் பண்ணியிருக்கோம் கோரல் லோகோவை. இங்கே பின்னாடி இருக்குது பாருங்கள்.
இதை தூக்கி இதுக்குள்ளே வச்சிடலாம். இதனுடைய வேல்யூ உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, அந்த வேல்யூ கொடுத்தோம்னா அது அங்கே ஓடிடும். ஆயிரத்தி நானூற்றி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. அப்புறம் கீழே வந்து இதெல்லாம் நம்ம கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். ஒரு வேலையை செய்கிறப்போ அடுத்தடுத்து வந்து நம்ம அலைன்மெண்ட் பண்ணுறதுக்கு யோசனை பண்ணிகிட்ருக்கக்கூடாது. அதனால் சில அளவுகளெல்லாம் கவனித்து வச்சுக்கணும். இங்கே என்ன பண்ணுறோம், எங்கெங்கே என்னென்ன மாற்றம் நடக்குதுன்ட்டு. சரின்னு இங்கே இந்த லோகோ கோரல் லோகோ இதுக்குள்ளே வச்சுருக்கோங்க, வச்சுட்டோம். அப்புறம் என்ன பண்ணுறோம்னா இதை ஒரு காப்பி எடுத்துக்கலாம். காப்பி எடுத்துகிட்டு இதை வெல்டு பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. பாருங்கள், கண்ட்ரோல் சி கொடுத்து கண்ட்ரோல் வி கொடுக்குறேன். ஒரு காப்பி கிடச்சிருக்கு. அந்த காப்பி ஓரமாக எடுத்து இப்படி வைக்கிறேன். அடுத்தது இதுங்களை வெல்டு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த லைனெல்லாம் வெல்டு பண்ணுறேன். அப்புறம் இங்கே ஒரு லைன் இருக்குது, இதை செலக்ட் பண்ணிவிட்டு வெல்டு கொடுக்குறேன். அப்புறம் இங்கே ஒரு லைன் இருக்குது, இது செலக்ட் ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே ஒரு லைன் இருக்குது, மேலே பார்டர் லைனு, அதையும் வந்து வெல்டு கொடுத்துடலாம். அதுவும் வந்து வெல்ட் ஆகிட்டும். இந்த லைன் இதனோட ஒரு நிமிஷம் இதை செலக்ட் பண்ணுறோம். இதை செலக்ட் பண்ணிவிட்டு இதை வெல்டு கொடுத்துட்றோம். அதே போல் இங்கே ஒரு பார்டர் லைன் இருக்குது, அதையும் செலக்ட் பண்ணி இந்த லைனையும் செலக்ட் பண்ணி இதையும் வெல்டு கொடுத்துடலாம். எல்லாம் ஒரு கனெக்டிவிட்டியாக இருக்கட்டும் அப்படின்னா அப்போ தான் ஒரு டிசைன் நல்லா இருக்கும் அப்படின்றனால நம்ம கொடுக்குறோம். இது பாருங்கள், இது கூட பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. இதுவும் நமக்கு ஒரு புது பேக்ரவுண்டு தான், இதுவும் பேக்ரவுண்டு தான், இதுவும் பேக்ரவுண்டு தான். இதை நான் மறுபடியும் அதே இடத்துல கொண்டு போய் வச்சுக்கலாம். டார்க் வேணால் டார்க் கொடுத்துக்கலாம், இல்லை லைட் வேணால் லைட் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு, அப்புறம் கீழே எட்நூற்றி அறுநூற்றி எண்பத்தஞ்சு அறுநூற்றி எண்பத்தஞ்சு இந்த அளவு கொடுத்து என்ட்ரு கொடுத்து அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுக்கிறேன். நான் இந்த மாதிரி வச்சுக்கிறேன் உங்களுக்கு பண்ணுறதுக்கோசரம். இப்போ எல்லாமே ஒரு யூனிஃபார்மாக இருக்குது பாருங்கள். நம்ம இதை கொஞ்சம் சின்னது பண்ணுறோன்னா கூட பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. என்ன நான் பண்ணி பார்க்குறேன், இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் சின்னது பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி கூட பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரைட், நான் எனக்கு இது போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த அளவுக்கு வச்சுக்கிறேன். எனக்கு இப்போ ஒரு டிசைன் கிடச்சிருச்சு. இது இப்போ இதுக்கு தேவையான என்னுடைய கண்டென்ட்டை கொடுத்துட்டு நான் இந்த டிசைனை ஃபினிஷிங் பண்ணிக்கிறேன். ஃபைலில் போய் என்னோடய ஃபைல் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன், இல்லது இங்கே இருக்கான்னு பார்க்குறேன். என்னுடைய இது பழைய ஃபைல்கள் இதெல்லாம் ஃபைலில் போய் ஓப்பன் கொடுக்கலாம். ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்துட்டு எங்கே இருக்குது யூடியூப் சேனல், இதில் இல்லை.
ட்ரூ ஃபைலில் பார்க்கலாம். ட்ரூ ஃபைலில் இங்கே என்னுடைய லோகோ இருக்கான்னு பார்க்கலாம். ஏதாவது லோகோ இருந்துச்சுன்னா ஃபிட் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கும். இதை பாருங்கள், ஒரு லோகோ ஒன்று போட்டோம்னா வேலை முடியுது. எல்லாமே இப்போ இந்த லோகோ corel draw logo முதற்கொண்டு நம்ம இந்த corel draw சாஃப்ட்வேரில் தான் இது பண்ணியிருக்கோம். நம்ம அப்படியே நெட்லேருந்து எடுத்து இங்கே அப்ளை பண்ணலை, அதையும் வந்து நம்ம இங்கே கையில் தான் ட்ரா பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். அதை வந்து உங்களுக்கு தனித்தனியாக கூட பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த லோகோ இருக்குது, corel draw logo. ஒரு கண்ட்ரோல் சி கொடுத்து கண்ட்ரோல் வி கொடு கண்ட்ரோல் சி கொடுத்து கண்ட்ரோல் வி கொடுத்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா இது corel draw பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து நம்ம ட்ரா பண்ணிட்டா அவுட்புட்டு வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பாரு. குரூப் பண்ணியிருக்கேன், அன்குரூப் கொடுக்குறேன். இந்த பாருங்கள், குரூப் பண்ணியிருக்கேன், அன்குரூப் கொடுக்குறேன், எல்லாம் அன்குரூப் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு கர்வ்ஸ் எல்லாம் வந்துருச்சா, எல்லாமே கர்வ் பண்ணியிருக்கு. இது அப்படியே வந்து தனித்தனியாக தான் இருக்கும் பாருங்கள். எல்லாமே ட்ரா பண்ணது தான். நம்ம பென் டூலை வச்சு சில ஸ்பேஸ் ஷேப் டூல்லாம் வச்சு நம்ம ட்ரா பண்ணி எடுத்திருக்கோம். எல்லாமே கர்வ் பண்ணப்பட்டிருக்கு. இங்கே ட்ரேஸ் எல்லாம் எதுவும் பண்ண கிடையாது, எல்லாம் கர்வ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ட்ரேஸ் வேலையெல்லாம் நம்ம இப்போதைக்கு பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஆப்ஜெக்ட்களெல்லாம் நம்ம நம்ம இங்கே கையிலே வந்து ட்ரா பண்ணி அப்போ தான் வந்து ஒரு அவுட்புட் ஃபினிஷிங் வரும் அப்படின்றக்காக நம்ம இதெல்லாம் ட்ரா பண்ணி வச்சுருக்கோம். Right, okay. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு யூடியூப் தேவையான ஒரு thumbnail பேஜ் வந்து உங்களுக்கு இப்போ நான் டிசைன் பண்ணி அதனுடைய ஃபினிஷிங் காமிச்சிட்டேன் பாருங்கள். பேஜ் ஃபிட் பண்ணிட்டேன். பேஜ் ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த அழகான ஒரு thumbnail வந்து கிடச்சிருச்சு. நம்ம இதுக்கு தேவையான கண்டென்ட்டை ஃபிட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிக்க வேண்டியதான். இந்த உங்களுக்கு இந்த பாடம் வந்து இந்த டுட்டோரியல் பாடம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்ப நம்ப நம்புகிறேன். இது போல் நீங்களும் நிறைய பயிற்சி பண்ணி பாருங்கள். நிறையா இது போல் தம்ப்நெயில்களையெல்லாம் உருவாக்கலாம். இது ஒரு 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 எடுத்துக்கு உங்களுக்கு ஒரு அடிப்படையாக ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்குமே தப்ப, அப்போ நீங்கள் உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி மூலிமா இன்னும் நிறையா வந்து தம்ப்நெயிலை உருவாக்கலாம். இங்கே கொடுக்கப்பட்ட அளவுகளை வந்து நீங்கள் கவனத்தில் வச்சு இது போல் நீங்கள் தம்ப்நெயிலை உருவாக்கலாம். வணக்கம்.